இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு நாலு எழுத்து ஒரு சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கலைந்துள்ள நான்கு எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
சரியான சொல்
நடனம்.
சரியான சொல்
விடயம்.
சரியான சொல்
வேடிக்கை.
சரியான சொல்
பருந்து.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
பட்டாணி.
சரியான சொல்
சலங்கை.
சரியான சொல்
அட்டிகை.
சரியான சொல்
கைபேசி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
சிறுநீர்.
சரியான சொல்
படுக்கை.
சரியான சொல்
கட்டில்.
சரியான சொல்
விண்மீன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
சான்றோர்.
சரியான சொல்
பூக்கள்.
சரியான சொல்
கங்காரு.
சரியான சொல்
விட்டம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
அரட்டை.
சரியான சொல்
சங்கிலி.
சரியான சொல்.
கிரீடம்.
சரியான சொல்
எழுபது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
வேறுபாடு.
சரியான சொல்
அணிதல்.
சரியான சொல்
ஜன்னல்.
சரியான சொல்
அதிகம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.